திருவிழா நோனியும் ஊரே ஜே ஜேன்னு இருக்குது. எல்லாரும் பிள்ளைங்க வரவும் போவும் அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. அடுத்த வீட்டை பார்க்கும்போது காசு பணத்துல தான் குறைவா இருக்காங்க, மத்தபடி சந்தோஷத்துல நம்மளை விட எம்புட்டு ஆனந்தமா இருக்காங்க. இந்த வீட்டுல காசு பணம்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? நல்ல நாள் பெரிய நாள்ல ஒரு சந்தோஷம் இல்ல. வீட்டுல ஒரு ஆள் இல்லாம நாலு செவுத்த பாத்துக்கிட்டு உட்காந்துருக்க நிலைமை தான் இன்னமும். காப்பு கட்ட வேற ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டுக்கு ஒருத்தராவது போய் நிக்கணும். இவளை கூப்பிடுவோம். ஜானகி, ஏ ஜானகி!
ஐயே ஐயே, நெய்யி நெய்யி நெய்யின்னு என்ன வாப்ப?
ஏண்டி அங்க கம்பம் ஊன போறாங்கடி, வீட்டுக்கு ஒருத்தராவது போய் அங்க நிக்கணும்ல, வா கோயிலுக்கு போறதுக்கு.
ம் ம் சாமி சாமின்னு போய் கும்பிடவும் தான் ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்குது. அத போய் கும்பிடுறது ஒண்ணு, கும்பிடாம இருக்கிறது ஒண்ணு.
ஏண்டி அப்படி பேசுற? சாமி என்ன உனக்கு குறைச்சலா வச்சிருக்கு?
ம் என் புள்ள வாழ்க்கையே இந்த லட்சணத்துல ஆகி போச்சு. இனி அந்த சாமியை கும்பிட்டா என்ன, கும்பிடாட்டினா என்ன?
ஏண்டி நீ வேணும்னு பண்ணினதுக்கு சாமி என்னடி பண்ணும்?
ஆமா, நான் பாவம் பண்ணேன், என் வாயாலதான் என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்றீங்க. நீங்களும் உங்க பையனும் அந்த சாமியே தான் கதின்னு கிடக்குறீங்க. சாமியை கும்பிட்டு சாமிக்கு அம்புட்டு தான் செய்றீங்க. அப்படி செஞ்சும் என் புள்ள வாழ்க்கை இப்படித்தானே இருக்கு.
இங்க பாரு, சாமி நல்ல வழியை தான் காட்டும். நீ வேணும்னு குறுக்கு பாதையில போய் பெரிய ஆள் ஆயிடலாம் நினைச்சு போனா அதுக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது. இப்ப மட்டும் என்ன, அவ குடும்பத்தோட தானே போய் இருக்கிறா.
உங்ககிட்ட எல்லாம் என்னால ஓரியாட முடியாது. எனக்கு வந்து அந்த சாமி கும்பிடணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
இங்க பாருடி, கொலுவுல இருக்க சாமியை போய் கும்பிட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு வேண்டுனீனா நினைச்சது நடக்கும்டி. இப்படி சாமி எது தெரிஞ்சு பேசாத. இன்னைக்கு இருக்கிற பணங்காசு நாளைக்கு வராது, நாலு மனுஷ மக்கத்தான் வருவாங்க.
எனக்கு எவனும் வர வேணாம், இந்த வீட்டுல தின்னு கொழுக்கவும் வேணாம், எனக்கு யாரும் வேண்டாம்.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. என் பேத்தியாம குடும்பத்தில் உள்ளவங்களையாவது திருவிழாவுக்கு கூப்பிடுவோம். பாவம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ.
இங்க இருங்க, இங்க பாருங்க, கூப்பிடுறதா இருந்தா என் மவ ஜூலிய மட்டும் கூப்பிடுங்க.
என்னடி
அந்த குடும்பம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து இறக்காம இந்த வீட்டுல எல்லாம் ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்க முடியாது. இதுங்கெல்லாம் இப்பதான் போனுச்சுன்னு சந்தோஷமா இருக்கேன். மறுபடியும் போனதுக்குள்ள வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சு ஆடணும்.
கேரடி ஆணவத்துல ஆடிக்கிட்டே இருக்க பாரு, இதுக்கெல்லாம் நீ அனுபவிக்க போற.
ஆமா, நல்ல நாள் பெரிய நாள் வாயில நல்ல வார்த்தையே வராது. எப்ப பார்த்தாலும் சாப விட்டுக்கிட்டு. ச்சீ.
ஒவ்வொரு மனுஷனும் இவகிட்ட கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்.
ஐயோ, நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? இதுல என்ன இருக்கு, வீடு தானே கூட்டினேன். அண்ணன் சொன்னுச்சு நீங்க சொகுசா வாழ்ந்த பொண்ணுன்னு. வீட்டுல நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், நானே எல்லாம் பாத்துக்கிறேன். உங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்தாங்க, யாருன்னு பேசுங்க. ம் சரி. யாரு? அப்பாயி தான் கூப்பிடுறாங்க.
எம்மாடி ஜூலி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
வீடு கூட்டிட்டு இருக்கேன் அப்பாயி. என்ன அப்பாயி ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
எம்மாடி எல்லாரும் போயிட்டீங்க, வீடே வெறிச்சோடி கிடக்குமா. பார்க்கவே எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா. திருவிழா நேரம், திருவிழாலாம் முடிச்சிட்டாவது போயிருக்கலாம், நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. ஆனா அத மாதிரி இருக்கு இந்த நாலு சவுத்துக்குள்ள. திருவிழாவுக்கு எல்லாரும் வாங்கம்மா.
இல்லை அப்பாயி, அது வந்தால் சரி வராது. இப்போதான் இங்கே வந்திருக்கோம்.
நீங்களே இந்த வருஷம் சாமி கும்பிடுங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
என்னம்மா இப்படி சொல்ற? உங்க அப்பனும் வெளிநாட்டுல இருக்கான், இவளும் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறா. நீ இதுதான் உனக்கு கல்யாணம் ஆகி முதல் திருவிழா, நீயும் வர மாட்டேங்கிறனா நான் ஒத்தையாளா கிடந்துக்கிட்டு என்னம்மா படுவேன்?
புரியுதப்பாயி, ஆனா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
குடும்பத்தோட எல்லாரும் வந்து சாமியை கும்பிட்டு சாமியை வேண்டிட்டு போங்கம்மா. நினைச்சதான் நடக்கும். அடுத்த வருஷம் நேரம் உன் கஷ்டமெல்லாம் விலகி எல்லாம் நல்லதும் நடக்குமா. வாங்கம்மா எல்லாரும். எல்லார் வீட்லயும் பிள்ளைங்களாம் இருக்கிறத பார்க்கும்போது அம்புட்டு ஆசையா இருக்கு. நீ இப்படி பண்ணா என்னம்மா நான் பண்ணுவேன்? வாங்கம்மா. அவ பண்றதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? என்னைய கஷ்டப்படுத்தாதீங்கம்மா. நானே இப்பயோ அப்பயோ வாங்கம்மா.
ஆ சரியப்பாயி, இன்னைக்கு வரல, நான் நாளைக்கு வரேன்.
சரிம்மா, நீ வந்தாலே எனக்கு அதுவே போதும். எல்லாரும் வாங்க.
சரி சின்ன பொண்ணு, போவோமா?
ஆ போலாங்க. கோயிலுக்குள்ள போக முடியாது, வெளியே வேணா சுத்தி பார்க்கலாம்.
எனக்கு இதெல்லாம் புதுசு இல்ல, போய் சுத்தி பார்த்தா மட்டும் போதும். உள்ள எல்லாம் எங்க போறது?
ம் சரிங்க, இருங்க. அப்பாயி எதுவும் வராங்களா என்னன்னு கேட்டு பார்த்துட்டு போலாம். அப்பாயி, அப்பாயி.
என்னடா இது, சின்ன பொண்ணு கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஆமா, அவங்க தான் வந்திருக்காங்க. கண்ணை தொடச்சிட்டு போவோம், என்ன ஏதுன்னு கேட்போம்.
இவ்வளவு நேரம் கூப்பிடுறோம், ஆளையே காணோம். ஒருவேளை நமக்கு முன்னாடி எல்லாம் போயிட்டாங்களோ?
தெரியலையேங்க.
சின்ன பொண்ணு எங்க? என் கொள்ளு பேரன் கிளம்பிட்டாரு.
காப்பு கட்ட போறாங்கல்ல, அதான் அப்பாயி போறோம்.
எம்மாடி குழந்தைய தூக்கிட்டு போக கூடாதேம்மா அப்போ?
இல்ல பையி, கோயிலுக்குள்ள போல, சும்மா அந்த இடத்துல சுத்தி பாக்குறதுக்கு தான் போறோம். இவரு தான் இதெல்லாம் பார்க்கல, புதுசா இருக்கு, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டாரு. அதான் சரி போவோன்ட்டு போனேன். இவன் நான் வீட்டுல விட்டுட்டு போலான்னா இவன் ஒரே அழுகையா அழுவான், அம்மாவால சமாளிக்க முடியாது. அதான் சரி தூக்கிட்டே போயிட்டு வருவோன்ட்டு தான் போறோம்.
ஏன் பாட்டி நீங்க வரலையா?
இந்தா இப்ப கோயிலுக்கு தாயா கிளம்பிக்கிட்டு இருக்கேன். சரி வாங்க போவோம்.
பெரியம்மா வரலையா? அக்காலாம்?
அக்காலாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பெரியம்மா உள்ள இருக்கா, அவ தான் நல்லதுக்கெல்லாம் வரமாட்டாளே. நம்ம போவோம் வாங்க.
தலைவரே வாங்க. ஏ கதிரு வா. தலைவரே நானா? நான் எதுக்கு தலைவர்? அட வாயா வா. ஐயரே, இந்த ஊருக்கு நான் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம்தான் கதிரு. நானாவது இந்த ஊருக்காக தான் ஏதாவது பண்றேன். ஆனா கதிர் அந்த மாதிரி இல்ல. குடும்பம் ஊரு இதெல்லாம் விட்டுப்புட்டு இந்த ஊருக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் ராணுவத்துல சேர்ந்து அம்புட்டு பெரிய தியாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கையில எந்த ஒரு பயனும் எடுக்காத ஒரு முடிவை எடுத்திருக்காரு. இப்படியாப்பட்டவரை நம்ம பெருமை சேர்க்காம எப்படி? அதனால எனக்கு கொடுக்கற மரியாதைய நம்ம கதிர் தம்பிக்கும் கொடுக்கணும். சரிங்க தலைவரே, அப்படியே செஞ்சிருவோம். எதுக்கு தலைவரே இதெல்லாம்? எதுவும் கேட்க கூடாதுப்பா. நம்ம ஊருக்கே பெருமை சேர்க்கிற உனக்கு பெருமை சேர்க்கறதுல நாங்க புண்ணியம் பண்ணி இருக்கோம்.
ஓம் சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னம் மதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்திஹே. ஓம் ஸ்ரீமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகந்தகாய நம, ஓம் தூமகேதாவே நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்ரீ மகாகடல் ஸ்ரீ மகாகணபதியே நம. அம்மா ஈஸ்வரி மகமாயி, உன்னையே துணையா இருந்து கம்பத்தை நட்டுட்டோமா. இந்த திருவிழா முடிகிற வரைக்கும் இந்த ஊருக்கும் யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம திருவிழாவை நீதாமா நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் தாயே ஈஸ்வரி மகமாயி. எந்த குறையும் இல்லாம திருவிழா நல்லபடியா நடக்கும் தலைவரே, எதை பத்தி யோசிக்காதீங்க. சரிங்க ஐயரே. மா, யார் யாரெல்லாம் சாமிக்கு வேண்டிக்கிட்டு பால் குடம் எடுக்கிறது, பூ மிதிக்கிறது, ஒவ்வொரு இதுக்கும் வேண்டுதல் வச்சிருப்பீங்களோ அவங்க எல்லாரும் வந்து காப்பு கட்டிக்கங்கம்மா. அதுவும் இல்லாம அங்க கோயிலுக்கு வெளியே சுண்டல் கொடுப்பாங்க, சண்டை போடாம வாங்கிட்டு போங்க. ஐயா, எம்புட்டு நேரம்டா நிக்க வைப்பீங்க? சீக்கிரம் பொங்கல் சுண்டலை குடிங்க. கப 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 பசிக்குது.
ஏனே, லேடிஸ் எல்லாம் பின்னாடி நிக்கிறாங்க, முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்க. கொஞ்சமாவது அவங்களுக்கு வழி விட்டு நிக்கலாம்ல.
ஐயா, படைனா பிந்தணும், பந்தினா முந்தணும், சீக்கிரம் போடு.
ம்ம், இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இருங்க இருங்க, இப்பதானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்பா நீ பின்னாடி வாப்பா, நான் முன்னாடி போறேன்பா.
யாருடா அரவிந்து, சாப்பாடுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்பயும் புள்ள அந்த உறவெல்லாம் கிடையாது. சோறுனா வயிறு தான் முதல்ல. எங்கண்ணா என்னங்கண்ணா?
யோ எரும மாடு, உன்னை ஊர் முழுக்க நான் தேடிக்கிட்டு இருக்கேன், இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்கியா? வா ஒழுங்கா.
ஏன் அமுதா, வா அமுதா, சுண்டலும் பொங்கலும் சும்மா கம்ம கம்ம கம்மன்னு நல்லா நெய்ய ஊத்திருப்பாங்க போல இருக்கு. உன்னை விட சூப்பரா செஞ்சிருக்காங்க, வா வந்து சாப்பிடு.
ஏனே, உன் வீட்டு விஷயத்தெல்லாம் போய் வீட்ல பேசுனே. இங்க ஆளுங்க நின்னுகிட்டு இருக்காங்கல்ல.
யோ எருமை, காப்பு கட்டணும், அதான் உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வா.
ஏ இவ காப்பு கட்டுறதுக்கு நம்மள பாடாப்படுத்துறடா சாமி.
எப்ப நவருப்பா.
அண்ணே அண்ணே, கொஞ்சம் நிறைய வச்சு கொடுங்கண்ணே. டேய், எல்லாத்துக்கும் ஒரே அளவுதான். புடி. மச்சி மச்சி, கொஞ்சம் அதிகமா வைடா.
இங்க பாருடா, பந்தின்னு வரும்போது எல்லாத்துக்கும் சரி சமம் தான். உன் ஆளுக்கோசரம் அதிகமெல்லாம் வைக்க முடியாது, ஒழுங்கா இருந்துக்க.
இவ்வளோதானா?
அவ்வளவுதான் போ.
மச்சி, இவங்களுக்கெல்லாம் நீயே குடுறா.
இந்தாங்க.
ஏ எரும மாடு, வீட்டுக்கு சோறு திங்க வருவல்ல, அப்ப இருக்குடா உனக்கு.
சாரி.
குடு. ஆத்தி, காதுக்குள்ள என்ன கத்து கத்திட்டு போறா பாரு. சீ.
ஐயா, திருவிழா நேரத்துல ஒழுங்கா சாப்பிட மாட்டேன், இந்த வேலை அந்த வேலைன்னு பாத்துக்கிட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கையா, சாப்பிடாம இருக்காத.
இருமா, பொங்கல் போட்டு தரேன்.
இல்லப்பா, அம்மா காப்பு கட்ட போறேன், எல்லாரும் காப்பு கட்டணும்னு இங்கிட்டு வந்து லைன்ல நிப்பாங்க. நீ சாப்பிடு கொஞ்சோண்டு, சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை பாரு. வரேன்.
பாத்தியா மச்சி, உங்க அம்மாவை நீ பசியில இருப்பேன்னு உன்னை சாப்பிட சொல்றாங்க. ஆனா என் அம்மாவை பாத்தியாடா, என்னை என்ன கழுவு கழுவி ஊத்திட்டு போகுதுன்னு.
ம், பந்த தூக்கி எந்த அளவுக்கு நீ வீசுறியோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ல உன்கிட்ட வரும், புரியுதா?
ஐயையே, இது ஒரு ஞான சிகாமணி.
என்ன அன்பு?
அம்மா, இங்கதான் கடை போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுடா.
வாங்க, உங்களை கூட்டிட்டு போறேன். அங்க பஜ்ஜி, போண்டா, வடை எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் வாங்கி தரேன், சாப்பிடுவீங்களா?
சரி வா போவோம்.
அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் காசு வாங்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் ராட்டினம் சுத்தலாம்.
சரி தங்கம் வா.
வாங்கம்மா வாங்கம்மா, எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூறு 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 முந்நூறு. தாத்தா நீங்க ரொம்ப நல்லவர் தாத்தா. எங்க அம்மாலாம் நான் கேட்டேன்னா அடிப்பாங்க. நீங்க மட்டும்தான் தாத்தா வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
சரிப்பா சரிப்பா, உனக்கு என்ன வேணும்னு ஆசைப்படுறியோ எல்லாம் வாங்கிக்க, தாத்தா வாங்கி தரேன்.
தாத்தா எது வேணாலும் வாங்கி கொடுப்பீங்களா?
எது வேணாலும் வாங்கிக்க,
நிறைய பொருள் எல்லாம் வாங்கினா அம்மா அடிப்பாங்க. நீங்க எனக்கு ஒண்ணு வாங்கி தரீங்களா, ரெண்டு வாங்கி தரீங்களா?
உனக்கு எத்தனை வேணுமோ அத்தனை வாங்கிக்க வா.
வாங்கம்மா வாங்கம்மா, எது எடுத்தாலும் முந்நூறு, எது எடுத்தாலும் முந்நூறு. தாத்தா இந்த கடையில தான் கொக்குலிங் வண்டி பார்த்தேன், இங்கே வாங்கலாம் தாத்தா.
எப்பா
வாங்க வாங்க, எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூறு முந்நூறு முந்நூறு.
எப்பா இந்த பையன் கேட்கறத எடுத்து குடியா,
என்ன தம்பி என்ன வேணும்? அண்ணா இவ்ளோ பெரிய கொக்கலிங் வண்டி வேணும். அப்படியே அது மண்ணெல்லாம் அள்ளி போடணும், அப்புறம் பெரிய பாறாங்கல் எல்லாம் தூக்கணும். ஐயா இங்கிட்ட இருக்கிறதெல்லாம் முந்நூறு, உள்ள இதை விட பெருசா இருக்கு, அதெல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறு ரூபா வரும். எந்த வேணும் தாத்தா? பெருசு எடுத்துக்கவா சுருசு எடுத்துக்கவா தாத்தா?
உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கப்பா.
அண்ணே அந்த பெருசா எடுத்துட்டு வாங்க. என்ன என்ன அந்த ஏரோப்ளேன் எடுத்துட்டு வாங்கண்ணே. அப்புறம் அந்த துப்பாக்கி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வாங்க, அதை எடுத்துட்டு வாங்க. எப்பா இந்த கலரு? ஐயையே, அது நல்லா இல்ல, அது நல்லா இல்ல, இன்னும் பெருசு, இன்னும் பெருசு.
ஐயோ ஐயோ, இந்த பயலை பார்க்கும்போது நம்ம பேரன் பெருசானோன்னு எப்படி வருவானோ. ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குறத பார்க்கும்போது என் சின்ன வயசு ஞாபகமே எனக்கு வந்துருச்சு. எங்க அம்மா கிட்ட கேட்டா நாலு நாய வச்சுக்கிட்டு நாலு பேத்துக்கு நான் எப்படிடா வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருஷம் வாங்கி கொடுப்பாங்க. ஐயோ ஐயோ, அததான் ஒரு வருஷம் முழுக்க நானே எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் பயன்படுத்துவோம்.
தம்பி இந்தாப்பா. என்னண்ணே இது ரொம்ப சின்னதா இருக்கு, இதை விட பெருசா இல்லையா? இதை விட பெருசா வேணும்னா உண்மையா இருக்கிறத தான் வாங்கணும். இதுவே ரொம்ப பெருசு தான். அண்ணி இந்த ரிமோட் பட்டன் எல்லாம் இருக்குல்லனே, அழுத்தி மேல போனா கீழே வரும், தூக்குனா அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கானே, இல்ல கையில புடிச்சு ஓட்டணுமானே? தம்பி நீ கேக்குற மாதிரியே தாயா. இது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். சரிண்ணே சரிண்ணே. இந்த ஹெலிகாப்டரு பின்னாடி ஒரு பட்டன் இருக்கியா, அதை மட்டும் அழுத்தி விட்டீங்கன்னா போதும், சுத்திட்டு வந்துரும். அண்ணே அண்ணே அப்படியே அந்த அந்த துப்பாக்கி துப்பாக்கி எடுத்து கொடுங்கண்ணே. தாத்தா இது எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிட்டேன் தானே தாத்தா?
வாங்கிக்கய்யா.
தாத்தா எங்க அம்மா கேட்டா நான் உங்ககிட்ட கேட்கல, நீங்களா தான் வாங்கி கொடுத்தீங்கன்னு இல்லைன்னா எங்க அம்மா உரிச்சிரும். இந்தாப்பா தம்பி. ஐ சூப்பர்ண்ணா, உங்க கடையில எல்லாமே பெருசு பெருசா சூப்பரா இருக்குண்ணா.
பெரியப்பா
இன்னும் வேற என்னென்னலாம் வச்சிருக்கீங்கண்ணா? எவ்வளவுலாம் வச்சிருக்கீங்க?
நிரஞ்சா போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ போயிட்டு வந்தாச்சு பெரியப்பா. நான் அந்த பா தம்பி விளையாட்டு ஜாமான் வாங்குறான், நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க வாங்க. நான் என்னத்த பெரியப்பா அதெல்லாம் வச்சு விளையாட போறேன், எனக்கு வேணா பெரியப்பா. இதை வாங்கிக்கையா, எனக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்ல பெரியப்பா, வேணா பெரியப்பா. அன்பு உனக்கு எது வேணும்னா வாங்கிக்கடாமா. நான் யாரோலாம் கிடையாது, உனக்கு தாத்தா தான். மகா அத்தை இருக்காங்கல்ல, அவங்களுடைய அப்பா. அழகு தாத்தா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னா யாரும் அடிக்க மாட்டாங்க. பொம்மை வாங்கிக்கிறியா?
ஐ நிரஞ்சன் அண்ணா, அன்பு வா அன்பு, இந்த தாத்தா நிறைய பொம்மை எல்லாம் குடுக்குறாங்க, வா வா வந்து வாங்கிக்க.
அச்சோ அழகு குட்டி. ஏன் அந்த பிள்ளைங்க வச்சு விளையாடுமே அந்த பொம்மை அது இருக்கா?
ஏன்னா நீங்க கேக்குறது இதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ சரிப்பா, அதை கொடு. அரவிந்த் உனக்கு போதுமா?
தாத்தா இன்னைக்கு இது போதும் தாத்தா.
அப்ப நாளைக்கு வேணுமா?
வாங்கி கொடுத்தா சந்தோஷம் தான் தாத்தா.
சரியா சரியா, அதுக்கு மொத்தமா எவ்வளவு ஆச்சு?
ஏனே மொத்தமா சேர்த்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிருக்குனே.
என்னப்பா இம்புட்டு தான் பொருள் வாங்கியிருக்காங்க, நாலாயிரத்தி ஐநூறா?
ஏன்னா இந்த சைடு முன்னாடி வச்சிருக்கிறதெல்லாம் முந்நூறு முந்நூறுனே, எதை எடுத்தாலும் முந்நூறு. அதான் சின்ன சைஸ். தம்பி எல்லாமே பெரிய பெரிய சைஸா கேட்டாரு. அதுவும் இல்லாம பாப்பாவுக்கு இது நல்ல விலை உயர்ந்ததா தான் இருக்கு, அதனாலதான்.
சரிப்பா சரிப்பா.
அம்மா தாயே, நீதாம்மா அருள் புரியணும். என் புருஷன் என் பிள்ளையை ஏத்துக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அவளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம சுபப்பிரசவம் ஆகணும். நீதாம்மா அவளுக்கு காத்து நிக்கணும்.
மா கையை காட்டுங்க. நீங்க போங்கம்மா, அடுத்து வாங்க.
அம்மா தாயே, நீதாம்மா அருள் புரியணும். என் பையன் பொறுப்பு இல்லாம வீடு வாசலோட நினப்பே இல்லாம இருக்கான். அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து நீதாம்மா நல்லா காப்பாத்தணும்.
கையை காட்டுங்கம்மா. நீங்க போங்க, அடுத்து வாங்க. கையை காட்டுப்பா. ஐயோ சாமி, நான்லாம் காப்பு கட்டல. அப்புறம் எதுக்கு நீ இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க? ஏன் அமுதா காப்பு கட்டுறேன்னு சொன்ன, இப்ப என்ன முன்னாடி நிக்க வச்சிருக்க? போ முன்னாடி போ.
யாரு நானா காப்பு கட்டல, உனக்கு தான் காப்பு கட்ட கூட்டிட்டு வந்தேன்.
இங்க பாரு அமுதா, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க.
எல்லாம் சரிதான்.
அமுதா இது நல்லதுக்கு இல்ல. நீ தானே வருஷம் வருஷம் காப்பு கட்டி பூ மிதிப்ப.
வருஷம் வருஷம் நானும் பூவை மிதிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ திருந்தின பாடு இல்ல. ஒருவேளை நீ காப்பு கட்டி பூ மிதிச்சாவது திருந்துவியான்னு பார்க்கணும். அதனால தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். கையை நீட்டு, இல்லைன்னு வச்சுக்க கையை பிடிச்சி நானே முடிச்சு போடுவேன்.
எப்ப கைய நீட்டியா? ஐயோ ஐயோ வேணாங்க வேணாங்க வேணாங்க, ஐயோ வேணாங்க வேணாங்க வேணாங்க. எதுக்கு காப்பு கட்டுறதுக்கு இப்படி அழுவுற? ஐயோ போய் அங்கிட்டு வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல கட்டிப்புட்டேன். இனி பூவை வேற மிதிக்கணும்.
சரி சரி, அழாதப்பா அழாதப்பா, போ போ, அடுத்து வாங்க. ஏமா நீங்க?
இல்ல சாமி, அந்த ஆள் கட்டினது அதுவே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.